அன்பிற்கினிய சொந்தங்கள் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அழகிய முப்பரிமாணத்தில் முக்கனிகளாய் முக்கடலும் சங்கமிக்கும் குமரி வாணியர் பேரவை நடத்திய மாபெரும் முப்பெரும் விழா சீரும் சிறப்புடன் மிகவும் அருமையாக நடைபெற்றது. நமது வாணியர் கலாச்சார பாரம்பரியத்தின் மீது அதன் ஆழமான தாக்கத்தையும் அதன் அழகியல் மற்றும் அறிவார்ந்த அதிர்வுகளால் அது நம் வாழ்க்கையை வளப்படுத்தும் விதத்தையும் அங்கீகரிக்கின்ற அழகிய விழாவாக வாணியர் முப்பெரும் விழா மிகவும் சீரும் சிறப்புடன் மிக அழகாக நடைபெற்றது. காலையிலேயே நடைபெற்ற விழாவில் நமது அனைத்து சொந்தங்களும் வரவேற்புரையும் சிறப்புரையும் ஆற்றி இப்படி ஒரு விழா நமது மூத்த குடிமகன் தம்பதியர்களை பெருமைப்படுத்தும் கௌரவப்படுத்தும் ஒரு அழகிய விழாவாக இந்த விழா அமைந்தது. இந்த விழாவில் நமது வாணிய பேரவை தலைமை கழக செயலாளர் கல்யாணசேகர் அவர்களும் மற்றும் நமது சொந்தங்களும் இந்த விழாவின் தன்மையை பற்றி மிகவும் அருமையாகவும் மிகவும் சந்தோஷத்துடனும் மகிழ்வித்து மகிழ் என்ற அழகிய அற்புத ஒரு விழாவாகவே அமைந்தது. இந்த விழா அனைவராலும் ஆச்சரியப்படும் வகையில் மிகவும் சிறப்பாகவும் மிகவும் அழகாகவும் நடந்தது.
தென்னாடுடைய போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம கற்பக விநாயகம் வந்தே மகா கணபதயே. வள்ளி தேவதேவா காந்தஸ்வரகம் ஜெய ஜெய சுப்பிரமணியா. சாரதா பீடாதார நிலையே ஜெகதம்பிகே நம சிவகாம்பிகே ஜெகதம்பிகே. சரவணாத கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா.
எந்தெந்த வகையிலெல்லாம் நமது வாணியர் மக்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் மூத்த குடிமக்களை மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் நடத்த வேண்டும் என்ற நமது அழகிய குறிக்கோளின் அடிப்படையில் இந்த விழா மிகவும் சீரும் சிறப்புடன் செயல்பட்ட விதம் அனைவரது நெகிழ்ச்சியையும் உருவாக்கியது. இதில் 10 ஜோடிகள் 60 வயதை தாண்டிய பல முட்பாதைகளில் நடந்து பலவிதமான கடுமையான போராட்டத்தை கையாண்டு இன்று வெற்றி வாகை சூடும் இவர்களுக்கு நாம் கௌரவிக்கின்றோம். இவர்கள் பாதையில் நாம் நடக்கின்றோம். அந்த பாதையை அவர்களுக்கு பெருமைப்படுத்தும் விதமாக இந்த அழகிய விழா மிகவும் அருமையாக நடந்ததில் அனைவருக்கும் மகிழ்ச்சிகரமாக ஒரு தருணமாகவே அமைந்தது. அவர்களை கௌரவப்படுத்தும் முறையில் அவர்களுக்கு உரிய மரியாதையும் உரிய அந்தஸ்தையும் இந்த விழா ஒரு அற்புத விழாவாக கொடுத்ததில் தமிழ்நாடு வாணிய பேரவை குமரி மாவட்ட அமைப்பு பெருமைப்படுகிறது. ஒவ்வொரு விழாக்களையும் வித்தியாசமாகவும் நமது வாணியர் குல மக்களை அது பயனுள்ளதாகவும் வருங்கால நமது இளைய தலைமுறைகள் நமது போற்றுதலுக்குரிய நமது மூத்தவர்களை மதிக்கும் மனப்பான்மையும் ஏற்படுத்த ஒரு அழகிய தருணமான இந்த விழா அனைவருக்கும் ஏற்புடையதான விழாவாகவே இது அமைந்தது. வந்திருந்த அனைவருமே நெகிழ்ச்சியாக இருந்ததாகவும் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் மகிழ்வித்து மகிழ் நிகழ்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக அமைந்ததாகவும் அவர்கள் மனம் குளிர சொன்ன வார்த்தைகள் எங்களை மனப்பூரிப்புடன் மேலும் மேலும் இப்படிப்பட்ட விழாக்களை நாம் நடத்த வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியது. 10 தம்பதியர்களுக்கும் மரியாதை செய்யப்பட்டு பின்பு அவர்களது கையில் மாலை கொடுத்து அதை மாற்றுமாறும் செய்த அழகிய தருணங்களை பார்க்கும் ஒரு அற்புதமான காட்சியாக அரங்கமே கொண்டாடும், அரங்கமே அதிரும் ஒரு அற்புத விழாவை குமரி மாவட்டத்தில் நடத்தியதில் அனைத்து வாணிய மகிழ்வான தருணமாகவே அமைந்தது.
இறைவன் முன்னிலையிலும் அழகிய ஆச்சாரப்படி இந்த பெருமையான விஷயத்தை செய்வதில் குமரி மாவட்ட வாணியர்கள் அனைவருமே பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இதை கருதுகிறோம். ஏனென்றால் திருமணங்கள் இப்பொழுது சிறு வயதில் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வயதும் இவர்களது அனுபவமும் நம்மளுக்கு ஒரு பாடமாகவும் பாதையாகவும் இவர்களை கௌரவிப்பதில் நாம் அனைவருமே இந்த நிகழ்வை பார்ப்பது ஒரு அற்புதமான நிகழ்வு. பண்பு, அன்பு, பாசங்கள் ஒருங்கிணைத்து இன்றைய காலகட்டத்தில் இப்படி ஒரு அருமையான விழாவை எந்த ஒரு இனமும் முன்னெடுக்காத இந்த நிகழ்வை நாம் முன்னெடுத்ததில் ஒரு பெருமையான விஷயமாகவே நாம் நினைக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அழகிய தருணம். ஏனென்றால் இவர்கள் அனைவருமே கடந்து வந்த பாதைகள் முள் பாதையில் நடந்து இன்று ஒரு அழகிய நிலைப்பாட்டை அவர்கள் உருவெடுத்து நமக்கெல்லாம் ஒரு பாடமாகவும் அமைவதில் நமக்கு ஒரு அழகிய நிறைதான் என்றே நாம் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பெருமையை இவர்களுக்கு கொடுப்பதில் நாம் அனைவரும் பெருமைப்படுகிறோம்.
இந்த விழாவை அழகிய முறையில் செயல்படுத்திய விதம் அனைவராலும் பாராட்டும் வகையில் அமைந்தது. இப்படி ஒரு விழாவிற்காக அழகிய முறையில் வடிவமைத்த குமரி மாவட்ட வாணிய பேரவை அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை அனைவரும் தெரிவித்த விதம் மிகவும் மகிழ்வான தருணங்களாகவே அமைந்தது. மேலும் அனைத்து தம்பதியர்களுக்கும் பொன்னாடை போற்றியும் அவர்களுக்கு துணைவியாருக்கு அவர்கள் ஆசீர்வதித்த விதமும், மேலும் அவர்களது வாழ்க்கை குறிப்புகளையும் அவர்கள் கடந்து வந்த பாதைகளையும் நாம் ஒரு வாழ்த்து மடலாகவே நாம் தயாரித்து அதில் அவரது வாழ்க்கை குறிப்பு மற்றும் அவர்கள் செய்த சாதனைகள், இருந்த பதவிகள், சமூகத்திற்கு அவர்கள் ஆற்றிய பங்குகள் போன்றவற்றை ஒரு வாழ்த்து மடலிலேயே அதை குறிப்பிட்டு கொடுத்ததும் ஒரு வித்தியாசமான முயற்சியை முன்னெடுத்ததிலும் ஒரு மனிதம் சார்ந்த விஷயங்களை, அதுவும் மூத்த குடிமகன்களுக்கு நமது சொந்தங்களுக்கு நாம் செய்த இந்த ஒரு பெரும் அழகிய நிகழ்வு வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வாக அமைந்ததாகவே வந்திருந்த அனைவரும் எங்களிடம் கூறுகையில் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். இப்படி யோசித்து யோசித்து பல விஷயங்களை, மனிதம் சார்ந்த விஷயங்களை நாம் பல நிகழ்ச்சிகளை உருவாக்கி அதில் வெற்றியும் கண்டு அயராத உழைத்து கடினமான உழைப்பிற்கும் கடினமான செயல்பாட்டிற்கும் கிடைத்த வெற்றியாகவே நினைக்கின்றோம். இப்படி அழகிய தருணங்களில் அமைந்ததுதான் மகிழ்வித்து மகிழ். இது ஆண்டாண்டுகளுக்கு நடைபெறும் என்பதையும் சொல்லிக்கொண்டும், மேலும் மனிதன் சார்ந்த பல விஷயங்களை முன்னெடுக்க ஆயத்தமாகின்றோம். இது நமக்கு கிடைத்த பெரும் வெற்றியாகவும் பல விஷயங்களை இன்னும் வருங்காலங்களில் நாம் முன்னெடுக்க இருக்கிறோம். இந்த முப்பெரும் விழாவில் காலையில் முதல் நிகழ்ச்சியாக மகிழ்வித்து மகிழும், இரண்டாவது நிகழ்ச்சியாக கல்யாண மாலை நிகழ்ச்சியும், மூன்றாவது நிகழ்ச்சியாக கல்வி உத்வேக விழாவும் மிகவும் சீரும் சிறப்புடன் நடைபெற்ற தருணங்களை எண்ணி எண்ணி மகிழ்கின்றோம். அழகிய முறையில் திட்டமிட்டு அழகிய முறையில் செயல் வடிவம் கொடுத்து இப்படிப்பட்ட விழாக்களை முன்னெடுப்பதில் எவ்வளவு சிரமம் இருக்கிறது என்று விழா நடத்துபவர்களுக்கும் நமது மக்களுக்கும் அறிந்த ஒன்றே. அதையும் சிரமப்படாமல் நமது கண்ணகி அம்மன் நம்மளுக்கு துணையாக நின்று மிக அழகாக வடிவமைத்த விதங்கள் எல்லாம் இறைவனின் அருள் என்றே சொல்ல வேண்டும். மேலும் நமது கண்ணகி திருக்கோவில் கட்டும் பணிகளும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து வாணியர்களுக்கும் பாத்தியப்பட்ட திருக்கோவில் கண்ணகி திருக்கோவில். ஒரு இடத்தை வாங்கி அதில் திருக்கோவில் கட்டுவது என்பது லேசான காரியமா? அதையும் நாங்கள் முன்னெடுத்து தொடர் பயணமாக நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அதற்கான பூமி பூஜையும் நடைபெற்றது. அதுவும் இன்னும் வருங்காலங்களில் மீண்டும் மீண்டும் நமது வாணியர் சமுதாயத்திற்கும் வாணிய மனிதம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பதற்கு ஒரு அழகிய மைய கருவாக அமையும் என்பதையும் நாங்கள் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல விசேஷங்கள், பல முன்னெடுப்புகள், பல மனிதம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து குமரி மாவட்டத்தில் முன்னெடுத்து கொண்டே இருக்கின்றோம். அயராத உழைப்பிலும் ஓயாத உழைப்பிலும் இந்த அழகிய விழாக்கள் அருமையான தருணங்களாக அமைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த முதற் பகுதியாக விழாவை கண்டு கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது பகுதியும் பாருங்கள். அற்புதமான விழாவில் பல அழகிய நிகழ்வுகள் நடந்ததை தொடர்ந்து காணொளியில் நாம் பார்க்கலாம்.